ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். திருமண வாழ்க்கையை நிலை குலைய வைக்கும் முடக்கு ராசி நட்சத்திரம், இந்த தலைப்பில் தான் நான் இதில் பேசியிருக்கேன். பொதுவாக முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரத்தை பற்றி நிறைய பதிவுகளில் இருக்குது. முடக்கு ராசியை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இப்போ அந்த முடக்கு ராசியை பற்றி பேசும்போது நிறைய பேர் சொல்கிற விஷயம், முடக்கு ராசி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ, எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசியை பாதிக்கும். அதே போல் அந்த முடக்கு நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் எந்த ராசியை எந்த பாவத்தை குறிக்குதோ அந்த பாவம் பாதிக்கும். அந்த நட்சத்திரம் எந்த கிரகத்தில் இருக்கோ அந்த கிரகமே பாதிக்கப்படும். இப்படி பல விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த திருமண விஷயங்களில் முடக்கு ராசி நட்சத்திரம் திருமணத்தை சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியோ அந்த ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய நட்சத்திரமோ முடக்கு ராசி நட்சத்திரமோ வந்துட்டா திருமண வாழ்க்கை எப்படி எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்கிறேன். இப்போ முடக்கு ராசியை நம்ம ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா, முடக்கு ராசி வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த பாவம், எந்த இப்போ லக்னத்துலேருந்து எந்த பாவம் பாதிக்கப்படுதோ அந்த பாவத்தோட காரகம் முழுமையாக அவங்கள முடக்கி வச்சிரும். அதே போல் அந்த முடக்கு ராசிக்குரிய நட்சத்திரம் எந்த கிரகத்தை குறிக்குதோ அந்த கிரகம் வந்து முழுமையாக பாதிக்கப்படும். அப்படி முழுமையாக பாதிக்கப்படும் போது நம்ம ஜாதகத்தை தெளிவாக பார்க்காம, முடக்க பார்க்காம, முடக்கு ராசி நட்சத்திரத்துக்கு வந்து நிவர்த்தி வழிபாடு செய்யாமல், அந்த கோயிலுக்கு போகாமல், அந்த முடக்கு ராசியை உடைக்காம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துரும். இப்போ திருமண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருமணங்கிறது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்டான விஷயம் லைஃப்பில். ஒரு பிறப்புக்கு இணையானது திருமண வாழ்க்கை. திருமணங்கிறது இன்னொரு பிறப்பு மாதிரி, அது ஒரு புது வாழ்க்கையை கொடுக்குது. நம்ம பிறப்பை வந்து நம்ம நிர்ணயிக்க முடியாது. ஆனால் நம்ம திருமண வாழ்க்கையை நம்ம நிர்ணயிச்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம திருமண வாழ்க்கை இப்படி தான் அமைச்சுக்கணும் அப்படின்ட்டு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அப்படி நிர்ணயிச்சுக்கிற வாழ்க்கை சிறப்பாக இருக்கா அப்படின்னா நிறைய பேருக்கு சிறப்பாக இல்லை. நிறைய பிரச்சனைகளோடு இருக்காங்க, கஷ்டங்களை கொடுத்துருது. ஏன்னா திருமணத்துக்கு பிறகு திருமண வாழ்க்கை கணவனோ அல்லது மனைவியோ வந்து ரொம்ப பாதிப்படைகிறாங்க. சில பேருக்கு திருமணமே ஆகாது, திருமணமே ஆகாமல் இருக்கும். அது வந்து இந்த முடக்கு ராசி முடக்கு நட்சத்திரம் தான். இதை வந்து கவனிக்காம இவங்க எத்தனை முறை வந்து பொண்ணு பார்க்கறது, அதே போல் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறது, இந்த முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நடக்காது. இப்போ பொண்ணுக்கு போய் மாப்பிள்ளை பார்த்தாங்கன்னா, அந்த மாப்பிள்ளைக்கு வேற ஒரு நல்ல பொண்ணு அமையும். இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காமல் போகும். அதே மாதிரி ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு அதுவரையும் நடக்காத கல்யாணம் நடக்கும், இந்த பையனுக்கு நடக்காது. இப்படி பல மன வருத்தங்களையும் மன கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த முடக்கு ராசி நட்சத்திரம். பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது, அது திருமணத்துக்காக வரன் பார்க்கும்போது பொருத்தம் இருக்கான்னு மட்டும் பார்க்குறாங்க. பொருத்தம் இருக்கிறது பார்க்குறது ரொம்ப நல்லது தான். ஆனால் அதோட இந்த முடக்கு ராசி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக ஒரு ஜாதகம் இப்போ ஒரு ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து ஜாதகம் பார்க்குறாங்கன்னா, முதல்ல வந்து முடக்கு ராசி நட்சத்திரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கா, களத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கா, முடக்கு ராசி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிரகம் 7ஆம் வீட்டோட சம்பந்தப்படுதா, குடும்பஸ்தானத்தோட சம்பந்தப்படுதா? ஏன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். திருமணங்கிறது நடக்கும், ஆனால் அது குடும்பமாக வாழணும்னா 2ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ 2ஆம் இடத்தோட சம்மந்தப்படுதா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக பார்த்துடணும். அப்படி பார்க்காம திருமணத்தை செய்கிறவங்களுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கும், பணம் இருக்கும், செல்வாக்கு இருக்கும். அவங்க நினச்சா வந்து எதையும் சாதிக்க முடியும். ஆனால் திருமணங்கிறது நடக்காமல் திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பு இல்லாமல் போகும். பாருங்க, நீங்களே பார்த்துருக்கலாம். ஒருத்தர் மந்திரியாக கூட ஆயிடுவார், பெரிய பிரதமர் ஆயிடலாம், ஜனாதிபதி ஆகலாம். ஆனால் அவருக்கு திருமணம் வந்து வாழ்க்கை இருக்காது. ஏன்னா அவருக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் ஜாதகத்தில். ஜனாதிபதி ஆகிறது, பிரதமர் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எவ்வளோ பெரியது, கோடியில் ஒருத்தர் ஆகிறது. ஆனால் இவங்க அந்த பதவியே ஈஸியாக பிடிச்சிருப்பாங்க. ஆனால் திருமண வாழ்க்கை அவங்களாலேயே பிடிச்சி அவங்களுக்கு அமையாமல் போயிருக்கும். அப்போ அந்த திருமணத்துக்கு என்ன தடையாக இருக்குது, அந்த திருமண வாழ்க்கை வந்து அவங்களுக்கு எப்படி அமையணும்னா என்ன அந்த குறை இருக்கோ, அந்த இப்போ முடக்கு ராசி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு, சிக்கியிருக்கு அப்படின்னா, அந்த முடக்கு ராசி நட்சத்திரத்துக்கு உரிய அந்த கடவுள், அந்த தெய்வம், அந்த கோயில் எந்த ஊரில் இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் தேடி போய் அங்கே ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இந்த முடக்கு ராசி அந்த நட்சத்திரத்தோட தடை வந்து உடையும். இல்லைன்னா இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ திருமணம் ஆன பிறகு பாருங்க, டைவர்ஸ் ஆகிறவங்கெல்லாம் ஒன்று கணவனை குறை சொல்லுவாங்க, கணவர் வந்து மனைவியை குறை சொல்லுவார். அந்த குறைகள் வந்து இருந்துகிட்டு இருக்கவங்க சில பேரை பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா, ஒரு சிலருக்கு வந்து சின்ன பிரச்சனை கூட பெருசாக்கி அதுக்காண்டி டைவர்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி முடக்கு ராசி நட்சத்திரத்துல அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த விஷயத்தெல்லாம் பார்க்காம இவங்க அவங்க மேலேயும், இவங்க அவங்க இன்னொருத்தவங்க மேலேயும் இப்படி தவறுகளா சொல்லி, அவங்க இப்படி செஞ்சுட்டாங்க, அப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி தவற இன்னொருத்தவங்க மேல பழி சுமத்திக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஜாதகத்துல உள்ள கிரக விஷயங்கள். இதை வந்து நல்லா தெளிவா பார்க்க தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு ஜாதகத்தை பார்க்குறோன்னா, அந்த ஜாதகத்துல இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்துல எந்த கிரகம் பாதிக்கப்படுதோ அந்த கிரகத்துக்குரிய கடவுளை வந்து இவங்க நிச்சயம் போய் எவ்வளவு சிரமமா இருந்தாலும் அந்த இடத்துல போய் அந்த கடவுளை வணங்கிட்டு வரும்போது இந்த பாதிப்பு வந்து இவங்களுக்கு குறைய தான் செய்யும். இப்ப ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே திருமணம் ஆகாது. இப்போ அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா 50 வயசு ஆகும், அவருடைய தம்பிக்கு 45 வயசாகும், இன்னொரு தம்பிக்கு 40 வயசாகும். இதே மாதிரி தங்கச்சி இருக்கும். அதில் யாருக்காவது ஒருத்தர் கல்யாணம் நடந்துரும். அவங்க போய் திருமண வாழ்க்கையை வாழ முடியாமல் திரும்ப இவங்க கூடயே வந்து சேர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்கலாம் வித்தியாசமாக. ஆனால் அதை வந்து யாரும் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்லேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இது கிரக ரீதியாக அவங்க பாதிச்சுக்கிட்டு இருக்காங்கிறது உணர தெரியாது. ஜோதிட தவிர வேற எதுலேயுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. கிரகங்கள் தான் எல்லாமே. கிரகங்கள் இல்லாமல் எதுவுமே செயல்பட முடியாது. ஆனால் இது அறகுறையாக தெரிஞ்சு இல்லை எதுவுமே தெரியாமல் இருக்கிறவங்க இதுக்கு ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்த்து திருமணம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாருன்னா அவரை பார்த்து ஒருத்தர் சொல்லுவார், நாங்களாம் அந்த காலத்தில் பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணுறோம், நாங்களாம் நல்லா வாழலையா அப்படிம்பாங்க. அவருக்கு ஜாதகம் நல்லா இருந்திருக்கும், அதனால வந்து அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தரை ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்றத போய் தடுக்கிறாருன்னா அப்ப அந்த எவ்வளோ பெரிய பாவம் அது. ஒருத்தருடைய நல்ல வாழ்க்கையை வந்து அவங்க கெடுக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஜாதகங்கள்ல சொல்லப்படுற இந்த விஷயங்களை வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்காம இல்லை எதுவுமே தெரியாம போய் ஆலோசனை சொல்லக்கூடாது. பலர் இந்த மாதிரி செஞ்சு பல குடும்பங்களை கெடுத்துடுறாங்க. ஆனா இதெல்லாம் நடக்கும், லைஃப்ல நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்படி உண்மையா இருக்குமா. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க தான் இதை நம்புறாங்க. இப்ப பாதிக்கப்படாம இருக்கிறவங்க இதை நம்புறது இல்லை. இப்ப ஜாதகம் பாருங்க, ஜாதகத்தை வந்து இப்ப பொண்ணு மாப்பிள்ளை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கறதுக்கு எல்லாம் முயற்சி பண்றாங்க.
ஆனா பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னால, இந்த மாரி ஜாதகங்கள முழுசா பார்த்தரணும். ஏதாவது தடை இருக்கா? ஏதாவது பிரச்சனை இருக்கா? கல்யாணத்துக்கு பின்னால குடும்ப வாழ்க்கை சரியா இருக்குமா? அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்க்கணும். பொறுமையா பார்க்கணும். ஏன்னா, திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு தடவ கல்யாணம் பண்றது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா, அது எத்தன வருஷத்துக்கு அவங்க சேர்ந்து வாழணும்? எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நல்லது கெட்டது இருக்கும். எல்லாத்தையும் அத தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்க ஜாதக அமைப்பு இருக்கணும். அதனால பொறுமையா இத பார்க்கணும். இப்ப வாழ்க்கையில வந்து இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. கல்யாணம் தான் முடிச்சிடலாம். நான் பொண்ணு கேட்டா எனக்கு எத்தனையோ பேர் தருவாங்க. அதே மாரி எங்க பொண்ணுக்கு எத்தனையோ மாப்பிள்ளை வராங்க. அப்படிங்கிற மாரி சில பேர் வந்து ரொம்ப பேசுவாங்க. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் கிரகங்களுக்கு தெரியாது. இவரு மிகப்பெரிய ஆளு. இந்த பொண்ணோட பேக்கிரவுண்டு பெருசு. அதனால இவங்கள நம்ம வந்து எதுவும் செய்யக்கூடாது அப்படின்லாம் தெரியாது. கிரகங்கள் வந்து அதோட வேலைய காட்டிரும். காட்டின பிறகு தான் தெரியும், இது எவ்வளோ பெரிய பாதிப்ப குடுக்குது அப்படின்ட்டு. அதான் எத்தனையோ பேரு எவ்வளோ விஷயங்கள சொல்றாங்க. ஜோதிடர்கள் எவ்வளவோ சொல்லி குடுக்குறாங்க. ஆனா, அத யாரும் ஏத்துக்கிறது இல்ல. ஏன்னா ஜோதிடர் சொல்றாருன்னா, அந்த ஜோதிடருக்கு ஏதோ இதனால லாபம் அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு போயிடுறாங்க. ஆனா, இப்ப இந்த இதுலலாம் நான் இவ்வளோ விஷயத்த வந்து பேசுறேன் அப்படின்னா, திருமண வாழ்க்கையில பாதிச்சிருக்கவங்களுக்கு அடிப்படை விஷயம் என்ன? இப்ப ஒருத்தருக்கு ஒரு சிலருக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் திருமணமே நடக்காது. திருமணம் ஆகாமலே இருப்பாரு. அவரு வயத தாண்டி தாண்டி போயிட்டு இருப்பாரு. ஆனா, அவரு தாண்டி தாண்டி போறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, திசா புத்தி வரல. அதே போல அவருக்கு வந்து திருமண அமைப்பு இல்ல அப்படிம்பாங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் திசா புத்தி அமையல, அதே போல காலம் கடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதுவும் உண்மைதான். ஏன்னா ஜாதகத்துல திசா புத்தி வந்தா அது தானா நடக்கும். ஆனா நம்ம ஜோதிடங்கிறத ஒரு ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் மறக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியல, ஜோதிடர்களுக்கே தெரியல. ஜோதிடங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரீகம் தான். தாந்திரீகத்தை எப்படி செய்யறேன்னு செஞ்சு அவன் ஜெயிக்கிறான் அப்படிங்கிறது தான் வந்து ஜோதிடமே. ஜோதிடத்துல வந்து தாந்திரீகத்தை பயன்படுத்த தெரியணும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல திசை எப்போ வருதோ அப்பதான் அவர் நல்லா இருப்பார். ஆனால் அவருக்கு 50 வயசுல, 50 வயசு கூட இல்லை, 80 வயசுல ஒரு திசை நல்ல திசை வருதுன்னா அவர் எப்படி அவர் நல்லா இருக்க முடியும்? அந்த நல்ல திசை வந்து அவருக்கு எதுக்கு ஆக போகுது? வாழ்க்கை 79 வயசு வரையும் அவர் கஷ்டப்பட்டுட்டு 80 வயசுல அவருக்கு நல்ல திசை வந்து என்ன ஆக போகுது? ஆனால் அந்த நல்ல திசையோட கிரகத்தோட ஒரு வலிமையான நேரம் அவருக்கு ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நாள்லையும் சூரியன் உதிச்சு மறைகிறது, மறைஞ்சு திரும்ப உதிக்கிறதுக்குள்ள அவருக்கு ஒரு நேரம் அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த 80 வயசுல வரப்போகிற கிரகத்தோட அந்த நல்ல நேரத்தை இவர் இப்பயே அனுபவிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளையும் அதை கண்டுபிடிக்க தெரிஞ்சால் இவர் தாந்திரீகத்தில் இவருடைய வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை தான் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது யாரும் வந்து யூஸ் பண்ண தெரியல. இப்போ திருமண வாழ்க்கைக்கு நான் வந்து முடக்கு ராசி நட்சத்திரத்தை சொல்லியிருக்கேன். இந்த முடக்கு ராசி நட்சத்திரம் வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறுபடுது. அதனால தான் இது சம்மந்தமாக நான் கோயில்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் இதில் சொல்ல முடியல. இல்லைன்னா நான் எது சொன்னாலும் வெளிப்படையாக பேசுவேன். இப்போ கடன் பிரச்சனைக்கெல்லாம் சொன்னேன்னா இதை செய்யுங்க, போய் முடிச்சிருங்க அப்படிம்பேன். ஆனால் இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்துக்கு கோயில்கள்லாம் வேறுபடுது. வேறு வேறு கோயில், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வேறு வேறு கோயில்களாக வரும். அதனால் இதை வந்து நான் இதில் வந்து பரிகாரமாக வழிபாட கோயில்களை சொல்ல முடியாது. அதை என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருவேன். இப்போ அவங்க ஜாதகத்தில் எந்த ராசியில், இப்போ 12 ராசியில் எங்கே வந்து அவங்களுக்கு முடக்க ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வருது, அதுக்கு தகுந்த கோயில், அதே போல் அவருடைய பேரோட சம்மந்தப்படும், அவங்க முன்னோர்கள் பேரோட சம்மந்தப்படும். இதெல்லாம் நான் பார்த்து தெளிவாக சொல்லுவேன். இந்த கோயிலுக்கு போங்க, நீங்கள் உங்களுக்கு அங்கே சரியாக வந்துடும் அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லுவேன். அது அப்போ தான் அந்த முடக்கு உடையும். அந்த முடக்கு உடைஞ்சாதான் திருமண வாழ்க்கைங்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் நான் திருமணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு கட்டத்துக்கும் முடக்கு ராசி நட்சத்திரம் இருக்குது. அதனால் இதுக்கடுத்து நான் தொழிலை பற்றி பேசுகிறேன். தொழில், வேலை, அதை பற்றிலாம் பேசுகிறேன். இப்போ இந்த திருமண வாழ்க்கையை பற்றி நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.